ஹலோ மக்களே, வணக்கம் and welcome to Ishana Neelakandan audio novels channel. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வாரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்தடுத்த கதைகளோட நோட்டிபிகேஷன்ஸ் உங்களை வந்து சேருங்க.
அரசன் ஒன்பது. இருவரும் கிளம்ப அக்னி தன் டுக்காட்டியில் ஏறி அமர்ந்து அவனை பார்த்து விசிலடித்தாள். அதில் அவளை திரும்பி பார்த்தவனை ரேஸ் வச்சுக்கலாமா என்று கேட்க, ஜெயிச்சா எனக்கு என்னடி தருவ என்று ஒற்றை புருவம் உயர்த்தி கேட்டான். எப்போதும் போல அவனின் அந்த செயலில் மயக்கம் கொண்டாள். ம், அது ஜெயிச்சுட்டு கேளு my dear ஹப்பி என்று கண் சிமிட்டி சொல்ல, I'm ready என்று தன் வல்கனில் ஏறி அமர்ந்தான். இருவர் வண்டியும் கிட்டத்தட்ட ஹைஸ்பீடு வண்டிதான். அதில் ரேஸ், அதுவும் கிராமப்புறம் போன்ற பகுதிகளில் மிகவும் ஆபத்தான ஒன்று. அவளின் டுக்காட்டியும் அவனின் வல்கனும் காற்றை விட போட்டி போட்டுக்கொண்டு சீறி பாய்ந்தது. வீட்டு வாசலில் பெரும் இரைச்சலுடன் இன்பனின் வல்கன் நிற்க, நூலிழை வித்தியாசத்தில் அக்னியின் டுகாட்டி தோற்றுப்போன சிங்கமாக பெரும் புகைச்சலுடன் கர்ஜித்து நின்றது. இவர்களின் வண்டி சத்தம் கேட்டு வீட்டில் உள்ளே இருந்தவர்கள் என்னவோ ஏதோ என்று ஓடி வர, அப்போதுதான் வீட்டிற்குள் நுழைந்த பைரவன், ஏண்டா மனுஷ மக்கா ரோட்ல நிம்மதியா நடமாட விடமாட்டீங்களாடா? புருஷனும் பொஞ்சாதியும் உசுர கையில புடிச்சிட்டு வாடா நடக்க முடியும் என்று கோபமாக இன்பனை திட்டினான். அவனோ தூசு போல் தட்டிவிட்டு, ஓய் பிளம்ஸ் பேபி, நான் தான் வின்னர், you are loser என்று ஒற்றை கண்ணடித்து செல்ல அவள் அவனை முறைத்துவிட்டு வீட்டிற்குள் சென்றாள். ஏனோ அவளை கோபப்படுத்தி பார்ப்பது அவனுக்குள் ஒரு மயக்கத்தை கொடுக்க அதை விரும்பியே செய்தான். ஏண்டி உன் புள்ளைக்கு மண்டையில எதுவும் இருக்கா இல்லையாடி? இவன் பிறக்கும்போது அப்படி என்னத்தடி தின்னு தொலைச்ச, இப்படி வடிகட்டின முட்டாளா வந்து பிறந்திருக்கானே என்று நடராஜன் இன்பனோடு சேர்த்து மீனாட்சியையும் லெப்ட் அண்ட் ரைட் வாங்கினார். மருமகள் மேல் கோபம் வந்தாலும் அதனை காண்பிக்க முடியவில்லை அவரால். அதற்கும் சேர்த்து மனைவியையும் மகனையும் உண்டு இல்லை என்று செய்தார். அன்பரசனுக்கு ஏற்கனவே அக்னி இந்த வீட்டு மருமகளாக வந்ததில் சிறு விருப்பமின்மை இருக்கத்தான் செய்தது. அக்னியின் செயல்கள் அதனை அதிகப்படுத்தியது என்றுதான் சொல்ல வேண்டும். பைரவன், உங்க ரெண்டு பேரையுமே சமாளிக்க முடியல மாப்ள, நீங்க போடுற குட்டிகளை எங்கிட்டு சமாளிக்கிறது என்று நண்பனை வம்பிழுக்க, அப்படிங்கிற என்று இன்பன் சிரித்து கொண்டே கேட்க, அட ஆமாங்கிற என்றான் பைரவன். நண்பனின் தோளில் கை போட்டு, அதுக்கு தான் மச்சா உன்னைய சீக்கிரம் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ண சொல்றேன் என்று இன்பன் கண் சிமிட்டி சொல்ல, ஏலே நான் கல்யாணம் கட்டுறதுக்கும் உன் புள்ள குட்டிகளை மேய்க்கிறதுக்கும் என்னடா சம்பந்தம் என்று பைரவன் புரியாமல் கேட்க, நீ என்னைய மேய்க்கிற மாதிரி உன்ற புள்ள என்ற புள்ளைய மேய்ப்பான், எப்படி என்னோட ஐடியா என்று சட்டைக்காலரை தூக்கிவிட தூ என்று துப்பிவிட்டு உள்ளே சென்றான்.
போட போட, நாங்கெல்லாம் முக்காலமும் அறிந்த முனிவர்டா, இதுதான் நடக்கும். அப்போ எப்படி மாப்ள அப்படின்னு என்கிட்ட நீ கேப்ப என்று பைரவனை பார்த்து சொல்ல, ஆள விடுடா சாமி, உன் புள்ளைக்காகலாம் வாண்டடா போய் கரண்ட் கம்பியில அடிபட முடியாது, உங்க சங்காத்தமே வேண்டாம் என்று திரும்பி பார்க்காமல் ஓடினான் பைரவன். பைரவனுக்கும் பெண்களுக்கும் ஆகவே ஆகாது. அது என்னவோ தெரியவில்லை. பைரவன் ஐயப்பசாமி பக்தனாக இருப்பதால் அவனுக்கு பெண்களை காணவே பிடிக்காது. அனைவரையும் பாரபட்சம் பார்க்காமல் அக்கா தங்கையாக ஏற்றுக்கொள்வான். இத்தனை வருடங்களில் ஒரே மகன் என்பதால் பல முறை அவன் திருமணம் பற்றி அவனுடைய தாய் கேட்டுவிட பிடி கொடுக்காமல் சுற்றித் திரிகிறான். அவனின் தாய் இன்பனிடம் புலம்ப இன்பனும் நண்பனிடம் பலவாறு கேட்டுவிட்டான். இந்த விஷயத்தை கேட்டால் மட்டும் ஒன்று அங்கிருந்து பறந்து விடுவான், இல்லை ஆத்தங்கரை பிள்ளையாராக பிடித்து வைத்ததை போல் வாயே திறக்காமல் அமர்ந்திருப்பான். அவனின் தாய்க்கு அவர் உயிருடன் இருக்கும் பொழுதே மகனை பேரன் பேத்திகளுடன் பார்த்துவிட வேண்டும் என்ற ஆசை. ஆனால் நம் பைரவனோ பெண்களை கண்டால் காது தூரம் ஓடி ஒழியும் ஆசாமி. இந்த ஐயப்பசாமி பக்தனின் தவம் கலைக்க எந்த மஞ்சள் மாதேவி வரப்போகிறாளோ? மாலை சூடுவானா அல்லது தன் இஷ்ட தெய்வத்தைப் போல தனித்து ஆட்சி புரிவானா? விதியின் கையில். அக்னி முகம் கழுவிவிட்டு துண்டால் துடைத்து கொண்டே வர அப்போதுதான் அறைக்குள் நுழைந்த இன்பன் அவள் கையில் இருந்த துண்டை பிடுங்கிக் கொண்டு பாத்ரூமிற்குள் நுழைந்தான். டேய் லேசி ஃபெலோ, வேணும்னா போய் எடுக்க வேண்டியது தானே, என்னோடதை எதுக்குடா புடுங்குற என்று அக்னி தோல்வியடைந்த கடுப்பில் கத்த, முடியாது போடி என்று பாத்ரூமின் உள்ளே இருந்தே கத்தியவன், என்னோட வெற்றி பரிசை ரெடியா வைடி மாம ஆந்திவே என்றான். அக்னி காதில் வாங்கினாலும் வாங்காதது போல் போய் அமர்ந்து கொண்டாள். என்ன மேடம் ரெடியா என்று முகத்தை துடைத்து கொண்டே வர, என்ன பிரைஸ் அதை முதல்ல சொல்லு என்று கெத்து விடாமல் அக்னி கேட்க, ம் இனி என் அம்மா செய்கிற என்னோட வேலை எல்லாத்தையும் நீ தான் செய்யணும் என்று அழுங்காமல் குழுங்காமல் பெரிய குண்டை தூக்கி அக்னி தலையில் போட்டான். என்னது என்று உச்சக்கட்ட அதிர்ச்சியில் எழுந்து நின்றாள். காரணம், மீனாட்சி தனது மகனின் அத்தனை வேலையையும் செய்வார். அவன் உடையை துவைத்து காயப்போடுவதிலிருந்து அவனுக்கு சாப்பாடு பரிமாறுவது, ஏன் சில சமயம் இவன் வேலையாக இருந்தால் ஊட்டிவிடக்கூட செய்வார். உண்மையை சொல்ல போனால் போலீஸ் ஸ்டேஷன் போகும் இன்பனும் ஸ்கூலுக்கு போகும் குழந்தையும் ஒன்று போல் இருக்கும் மீனாட்சியின் நடவடிக்கை. இன்பனுக்கு மட்டுமா என்று கேட்டால் நிச்சயம் இல்லை. வீட்டில் உள்ள அனைவருக்கும் செய்வார், ஏன் அக்னிக்கும் கூட செய்வார். ஆனால் இன்பனுக்கு மட்டும் தொட்டதிற்கும் தாய் வேண்டும். ஏண்டா மனசாட்சி இல்லாதவனே, என் வேலையை பார்க்கவே பத்து பேர் வேணும்டா, நீ என்னடானா உன்னோட வேலையும் ஏன் தலையில கட்டுற என்று முறைக்க, ஒய் பிளம்ஸ் பேபி, புருஷனை கண் கலங்காம பாத்துக்கிட்டா புண்ணிய சேருமாண்டி என்று இன்பன் கண் சிமிட்டி சொல்ல, யாருக்கு என்று அக்னி கடுப்பாக கேட்க, யாருக்கோ என்றான் புன்னகையுடன்.
போடா, வேற ஏதாச்சும் கேளு என்று அக்னி சொல்ல, அக்னி, என்னோட எல்லா விஷயமும் என் அம்மாவுக்கு தெரியும். அதே மாதிரி தான் உனக்கு தெரியணும்னு நினைக்கிறேன். என்னோட விருப்பு வெறுப்பு தெரியணும்னா நீ என்னோட வேலையை செஞ்சுதான் ஆகணும். நார்மலா இது நமக்குள்ள உறவை பலப்படுத்தும். நான் சொல்றது உனக்கு புரிஞ்சாலும் சரி புரியாட்டாலும் சரி, என் வேலையை இனி நீ தான் செய்யணும் என்று கட்டளை போல் கூறியவன் அறையை விட்டு வெளியில் சென்றான். அவனை எதிர்த்து பேச அக்னி நினைத்தாலும் அதற்கான வாய்ப்பை அவளுக்கு அவன் கொடுக்கவில்லை. அதன்பின் அக்னியும் வேறு உடை மாற்றிக்கொண்டு கீழே வர இன்பன் கையில் டீயுடன் சோஃபாவில் அமர்ந்து மொபைலை பார்த்து கொண்டிருந்தான். அவன் அருகில் செல்ல அக்னி வருவதை உணர்ந்து நிமிர்ந்து பார்த்தவன் சமையலறை நோக்கி கண்களை காட்டினான். மீனாட்சி மட்டும் அனைவருக்குமான டீ மற்றும் நொறுக்கு தீனி ட்ரேயுடன் வந்தார். அக்னி அவரிடம் சென்று அவர் கையில் இருந்ததை வாங்கி கொண்டாள். மீனாட்சி, இங்க கொடுமா, நான் எடுத்துட்டு வரேன். நீயோ இப்பதான் வேலை முடிஞ்சு வந்து கலப்பா இருப்ப என்று சொல்ல, இல்ல அத்த, நான் எடுத்துட்டு வரேன் என்றாள். அனைவருக்கும் கொடுத்துவிட்டு தனக்கு ஒரு கோப்பை எடுத்துக்கொண்டு இன்பனின் அருகில் அமர்ந்தாள். இத நீ சொன்னேன்னு செய்யல, அத்தைய பார்க்க பாவமா இருந்துச்சு, அதான் செஞ்சேன். ஓவரா கற்பனையை வளர்த்துக்காத என்று அக்னி காஃபியை பருகிக் கொண்டே சொல்ல, ஆமாமா, நான் சொன்னதுக்காக நீ இதை செய்யல, நம்பிட்டேன் என்றான் கிண்டலாக. அவன் கிண்டல் மொழி அறிந்தாலும் அவள் கண்டுகொள்ளவில்லை. அலட்சியமாக திரும்பிக் கொண்டாள். அந்த செய்கை நான் சொன்னது நிஜம், நம்பினால் நம்பிக்கோ, நம்பலாட்டி போ என்றிருந்தது. அதனை உணர்ந்து பல்லை கடித்தான். ஆனால் மனதின் ஓரத்தில் தான் சொன்னதற்காக செய்யாமல் தாய்க்காக செய்தது மகிழ்ச்சியடைய செய்திருந்தது. அப்போது அன்பு நடராஜனிடம் இன்பன் கூறிய விஷயத்தை சொல்ல, என்ன இன்பா, அன்பு சொல்றது உண்மையா என்று நடராஜன் யோசனையாக கேள்வி கேட்க, இது சரியா வருமாடா என்றான். முத்துவேலிடம் சொன்னதை மறுமுறை நடராஜனிடம் சொன்னான். அன்புவும் கவியும் அரைமனதாக ஒப்புக்கொண்டார்கள். நடராஜன், ஊருக்குள்ள இதனால பிரச்சனை வந்துச்சுன்னா என்று தெளிவில்லாமல் கேட்க, இன்பனாலும் அந்த உத்தரவாதத்தை தர முடியாது அல்லவா? எனவே அவனும் அமைதி காத்தான். நடராஜன் அக்னியை பார்த்து, நீ என்னமா நினைக்கிற, உனக்கும் உன் புருஷனுக்கும் ரெண்டு ஊரும் முக்கியம் என்று சொல்ல, இன்பன் சொல்றது நல்ல விஷயம்தான் மாமா. ஒரு ஊரை சார்ந்து இன்னொரு ஊர் இருந்தாதான் பிரச்சனை வந்தாலும் பிரிஞ்சு போக தோணாம சமாதானமா போக தோணும் என்று இத்தனை நாள் பிரிவின் காரணத்தை சாதாரணமாக சொல்லிவிட்டாள். நடராஜன் தீவிரமாக யோசித்தவர் தன்னுடைய முடிவை மட்டும் சொல்லாமல் உங்க அப்பா கிட்ட நான் பேசிட்டு சொல்லுறேன்மா என்று முடித்து கொண்டார். இதுவே ஒற்றுமையின் ஆரம்பம் என்பதை உணராமலேயே முதல் அடியை எடுத்து வைத்தார் நடராஜன். நடராஜன் முத்துவேல் இருவருமே பேசி ஒரு மனதாக ஒப்புதல் தெரிவித்தார்கள். இதை தெரிந்து ஊர் பெருசுகள் பிரச்சனை செய்யவே காத்திருந்தது போல நடராஜனிடம், ஐயா, இதெல்லாம் நியாயம் இல்ல.
ஏதோ அந்த ஊரு பொண்ணு தெரியாத்தனமா நம்ம ஊருக்கு வாக்கப்பட்டுடுச்சு, அதுவே அந்த அம்மனுக்காகத்தான் ஏத்துக்கிட்டோம், இல்லாட்டி தெய்வ குத்தம் ஆகிருன்னு. ஆனா இதை சாக்கா வச்சு அந்த ஊர்க்காரங்களுக்கு நம்ம எதுக்கையா அரிசி கொடுக்கணும் என்று கேட்க நடராஜன், அதனால இல்லப்பா, நம்ம கிட்ட வாங்குற ஆளும் நல்ல விலை கொடுக்கல, அவங்க நியாயமான விலையை கொடுத்து வாங்குறாங்க, அது நம்ம ஊர்க்காரங்களுக்கு நல்லது தானே என்று ஊருக்காகத்தான் இதை செய்கிறேன் என்பது போல் மாற்றிவிட்டார். முத்துவேலும் இதே விஷயத்தை சொல்லி ஊரார் வாயை அடைத்து விட்டார். அன்புடைய மில்லிலிருந்து கிழக்கு புறத்திற்கு அரிசி டெம்போவில் சென்றது. இந்த தொழில் விஷயத்தால் அன்புவுக்கும் பாண்டியனுக்கும் மெல்லிய நட்பு உருவானது. அன்பு, பல்லவா சரக்கு அனுப்பிட்டேன், இந்த தடவை நீ சொன்ன மாதிரி ரெண்டு மூட்டை கூட தான் அனுப்பியிருக்கேன் என்று போனில் சொல்ல, அந்த பக்கம் பாண்டி, அன்பு இங்க எங்க ஊர் கோவில் பக்கத்துல ஒரு ஹோட்டல் இருக்கு, அங்க நம்ம கடைக்கு வர அரிசி நல்லா இருக்குன்னு மொத்தமா எடுத்தா ரேட் கம்மி பண்ணுவீங்களான்னு கேட்டாக. நான் தான் இடையில எதுக்கு நம்ம வேற துருப்புச்சீட்டு மாதிரின்னு உன் ஃபோன் நம்பரை கொடுத்திருக்கேன், நீ பேசி என்ன ஏதுன்னு சொல்லிக்க என்றான். அன்பு அவன் சொன்னதை கேட்டு என்ன சொல்வதென்று தெரியாமல் நெகிழ்ச்சியில் அமைதியாயிருந்தான். அன்புவுக்கு தெரியும் டீலராக பாண்டியன் இடையிலிருந்து வாங்கி கொடுத்தால் கொள்ளை லாபம் பார்க்கலாம் என்று. ஆனால் அவன் அதை செய்யாமல் அவர்களின் பொருளுக்கான மதிப்பை கொடுக்க நினைத்தது அன்பை மனம் நெகிழச் செய்தது. அன்பு அமைதியாக இருப்பதை உணர்ந்த பாண்டியன், என்ன அன்பு, எங்க ஊர்க்காரன் பிரச்சனை வரும்னு பாக்குறியா? அதெல்லாம் ஒண்ணுமாகாது, நான் தான் இடையில இருக்கேன்ல, என்ன ஆனாலும் என்கிட்ட சொல்லு, நான் பேசிக்கிறேன் என்றான். சேச்சே, அதுக்கில்ல பல்லவா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ உன்கிட்ட அந்த சரக்கோட விலைக்கு கொடுத்துட்டு இருந்தாலும் நிறைய தண்டத்துக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் என்று அன்பு சொல்ல, நீ நியாயமான விலைதானே போடுற, அப்புறம் எதுக்கு குறைச்சு கொடுக்கற என்றான் பாண்டியன். பின்ன என்ன பண்றது, விளைஞ்சதை மண்ணுலையா கொட்ட சொல்ற என்று அன்பு கேட்க, சரி விடு, இங்கிட்டு கேட்டு வந்தா நான் ஆளு சொல்லிவிடுறேன் என்றான் பாண்டியன். ம் சரி, இன்னைக்கு சரக்கு செக் பண்ணிட்டு சொல்லு என்று அன்பு வைத்து விட்டான். அன்பு அனுப்பி வைத்த வண்டி கிழக்குப்புறம் செல்வதை அதை கடந்து சென்று கொண்டிருந்த கருப்பு நிற ஸ்கார்பியோவில் இருந்து பார்த்த அந்த ஊரின் எம்எல்ஏ மருது, என்னடா நடக்குது ஊர்ல? நான் கட்சி விஷயமா வெளியூர் போயிட்டு வர்றதுக்குள்ள ஊருக்குள்ள என்னென்னமோ நடக்குது, எவனுக்குடா தைரியம் இருக்கு மேற்கு புறத்திலிருந்து கிழக்கு புறம் போக என்று உருமினார். அண்ணே அது வந்து என்று அவன் அடியாள் தலையை சொரிய அவன் தலையில் அடித்து என்னன்னு சொல்லி தொலடா என்றார் மருது. அவன் அக்னிக்கும் இன்பனுக்கும் நடந்த திருமணம், அதன் ஊருக்குள் ஏற்பட்ட மாற்றங்கள் என்று தொடர்ச்சியாக சொல்லி வந்தவன், இப்போ நம்ம ஊரு ஸ்டேஷன்ல கூட புருஷனும் பொஞ்சாதியும் தானே இன்ஸ்பெக்டரா இருக்காக என்று நிறுத்தினான். இத்தனை நாள் இதை ஏண்டா என்கிட்ட சொல்லல? எல்லா நாயும் தின்னுட்டு தின்னுட்டு தூங்கத்தான் லாய்க்கு, தொண்டச்சோறு என்று அடியாளை விட்டு விளாசினான். அவன் பிஏவாக இருக்கும் சேகர், எதுக்கு சார் இவ்ளோ கோபம் என்று கேட்க, இந்த ஊர் ஒண்ணு பட்டா நமக்கு தாண்டா பிரச்சனை, அவங்க பிரிஞ்சு இருக்கிற வரதா நாம பொழைக்க முடியும் என்றார். ஆம், ஊர் ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்ற கதையாக இங்கே மருதுவின் ஆட்சி கடந்த பத்து வருடமாக இருக்கிறது.
இந்த ஊருக்கு என்று வரும் அரசு பள்ளிக்கூடத்திற்கான சலுகைகளும் சரி, மருத்துவமனைக்கான சலுகைகளும் சரி, முதலை வாய்க்குள் போட்டது போல் மருதுவின் கஜானாவை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. அரசு செய்யும் எந்த உதவியையும் எதிர்பார்த்து வாழும் நிலைமையில் இரண்டு ஊராரும் இல்லாமல் இருக்கலாம். அதற்காக அரசின் அடிப்படை உதவியை வேண்டாம் என்று சொல்லும் உரிமை அவர்களுக்கு இல்லை. இருந்தும் உரிமையை உதறும் முட்டாளாக வாழ்ந்து வருகிறார்கள் அவ்வூர் மக்கள். அவர்கள் அரசு உரிமையாக வாங்குவது ரேஷன் மட்டுமே. சொல்ல போனால் அவர்கள் அறியாமலேயே ஊரையே சுரண்டி சாப்பிட்டு கொண்டிருக்கின்றான் இந்த விஷப்பூச்சி. அவங்க சேரக்கூடாது. நம்ம ஆளுங்களை விட்டு ஊர் ஆளுங்களை தூண்டிவிட சொல்லு. இத்தனை நாள் ஊர் சண்டை இல்லாம இருந்துச்சு. இனி இந்த ஊர் ரெண்டும் காலாகாலத்துக்கும் பகையா முட்டிட்டு சாகணும். சேரவே கூடாது. நம்ம போடுற போட்டுல புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஊர்க்காரங்களே அத்து விட்டுறணும். சின்ன பிரச்சனை கிடைச்சாலும் போதும், ஊதி பெருசாக்க சொல்லு என்றார். இந்த கயவன் நினைத்தது ஊர் ரெண்டு பட்டு உள்ளங்கள் ரெண்டு பட்டு போகுமா? இல்லை உள்ளங்கள் ஒன்றுபட்டது போல் ஊரும் ஒன்றுபட்டு போகுமா?